வணக்கம்மா, எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? Welcome to Thamizhma Samayal.
இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஸ்பைசி அண்ட் டேஸ்டியான ஒரு ஸ்நாக் ரெசிபி தான். காரப்பொரி ரெசிபி தான் பார்க்க போகிறோம். இது ரொம்ப டேஸ்டி மட்டும் இல்லைங்க, ரொம்ப ஹெல்த்தியும் கூட. ஒரு எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு பேன் வச்சுக்கோங்க. லோ ஃப்ளேமில் ஸ்டவ் ஆன் பண்ணிக்கோங்க. பேன் நல்லா சூடாகட்டும். ஆனதும் 2 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் சூடாகட்டும். எண்ணெய் நல்லா சூடானதும் 2 பல்லு பூண்டை வந்து நான் இந்த மாதிரி இடித்து சேர்த்துக்கிறேன். இடித்து சேர்த்திங்கன்னா அந்த பூண்டோட ஃப்ளேவர் வந்து எண்ணெயில் மிக்ஸ் ஆகும்போது ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த கார பொரிக்கு இந்த பூண்டோட ஃப்ளேவர் ரொம்பவே சூப்பராக இருக்கும். லைட்டாக வறுத்து விட்டுக்கோங்க. அடுத்தது நம்ம ஆட் பண்ண போகிறது கறிவேப்பிலை தான். உங்களுக்கு கறிவேப்பிலை ஃப்ளேவர் ரொம்ப பிடிக்கும்னா இன்னும் கொஞ்சம் கூட ஆட் பண்ணிக்கோங்க. அடுத்தது காஞ்ச மிளகாய் ஒரு 3லேருந்து 4 காஞ்ச மிளகாய் அளவுக்கு நான் ஆட் பண்ணிக்கிறேன். இது எல்லாமே வந்து லைட்டாக மொறு மொறுன்னு ஆற அளவுக்கு நம்ம வறுத்துக்கலாம். அடுத்தது ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூள் ஆட் பண்ணிக்கிறேன். ஒரு கைப்பிடி அளவுக்கு பொட்டுக்கடலை. இதை பொட்டுக்கடலைன்னு சொல்லுவாங்க, உடச்ச கடலைன்னு சொல்லுவாங்க. இது ரொம்ப ப்ரோட்டீன் ரிச்சான ஒரு பருப்புங்க. இதை ஆட் பண்ணிக்கலாம். நல்லா வறுத்து விட்டுக்கோங்க. அடுத்தது ஒரு கைப்பிடி அளவு வேர்க்கடலை. நான் வந்து வறுத்த வேர்க்கடலை தான் ஆட் பண்ணுறேன். ஏன்னா இன்னும் கொஞ்சம் கிறிஸ்பியாக ஆகிறதுக்காக நான் வந்து லைட்டாக போட்டு வறுத்துக்கிறேன். நீங்கள் பச்சை வேர்க்கடலை இருந்தாலும் அதை ஆட் பண்ணி வறுத்துக்கலாம். இதை மெல்லமாக ஸ்லோ ஃப்ளேம்லேயே இந்த மாதிரி ஃப்ரை பண்ணிகிட்டே இருந்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா கிறிஸ்பியாக கிடைக்கும். அடுத்தது ஒரு 1/2 ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள்தூள் ஆட் பண்ணிக்கிறேன். எல்லா இடத்துலையும் படுற அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. 1 ஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள். மிளகாய்த்தூள் வச்சோன்னே ஹை ஃப்ளேம் எதுவும் ஆக்காதீங்க, அதே லோ ஃப்ளேம்லேயே இருக்கட்டும், இல்லைன்னா கரிஞ்சு போயிடும். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. உப்பு சேர்த்துக்கலாம். நம்ம டேஸ்ட்டுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ மிக்ஸ் பண்ணும்போதே பார்த்தீங்கன்னா வாசனை அவ்வளோ நல்லா இருக்கும். இந்த டம்ளர் 3.5 டம்ளர் அளவுக்கு நான் பொரி எடுத்திருக்கேன். அந்த டம்ளரில் இதை வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். அந்த டம்ளர் பார்த்தீங்கன்னா ஒரு ஆழாக்கு அளவு இருக்கும். நான் 3.5 டம்ளர் அளவுக்கு எடுத்திருக்கேன். நீங்கள் நிறைய பொரி ஆட் பண்ணுறீங்கன்னா பொட்டுக்கடலை, உடச்சக்கடலை, மற்ற எல்லா இன்க்ரீடியன்ஸும் கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக ஆட் பண்ணிக்கோங்க. இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். லோ ஃப்ளேம்லேயே வச்சு அப்படியே கிளறி விட்டுக்கோங்க. பொரி பார்த்தீங்கன்னா ஒரு 2 மினிட்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கிறிஸ்பாக ஆகிடும். நல்லா மொறு மொறுன்னு ஆகிடும் நம்மளுக்கு சாப்பிட்றப்ப. நல்ல ஒரு ஃப்ளேவர்ஃபுல்லான ஒரு ஸ்நாக் ரெடி. டீ டைமுக்கு ஹெல்த்தியான ஒரு ஆப்ஷன்னா பார்த்தீங்கன்னா இந்த ஒரு ஸ்நாக் தான். இது மிக்சர் அந்த மாதிரி என்ன பொருள் சாப்பிட்றதுக்கு பதிலாக இந்த மாதிரி சாப்பிட்டிங்கன்னா ரொம்பவே சூப்பராக இருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள்.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கம்மா. சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை அழுத்திக்கோங்க. உங்கள் கருத்துக்களெல்லாம் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.